டிஜேடி dedication round வந்து super hero round போய்கிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு டான்ஸருமே ஒவ்வொருத்தரை பற்றி டெடிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராகவே ஆடிட்டு இருக்காங்க. சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தான் அங்கே இருக்குது. இதில் வந்து பிரவீனா பிரதீப் ஜோடி வந்து சூப்பரான ஒரு இது எடுத்திருக்காங்க. அவங்க வந்து துப்புரவு செய்யும் தொழிலாளர்களுக்காக பாடல் டெடிகேட் பண்ணியிருக்காங்க. அவங்க டான்ஸும் சரி எல்லாமே சூப்பராக இருக்கும். அவங்க செலக்ட் பண்ண பாடல்லாம் அருமையான பாடலுங்க. அவங்க டான்ஸ் எல்லாமே சூப்பராகவே இருக்குதுங்க. அவங்க வந்து எடுத்துக்காட்டு எடுத்திருக்காங்க. வந்து என்ன சொன்னால், துப்புரவு செய்யும் தொழிலாளர்கள் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க மக்கள் மத்தியில் எவ்வளோ அவமானங்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் அவங்க எடுத்துக்காட்டாக செஞ்சுருக்காங்க. டான்ஸை சூப்பராக இருந்துச்சுங்க. அவங்க எதிர்பார்க்குறது என்னது அப்படிங்கிறது தான் எடுத்துக்காட்டாகவே இருக்குது. அவங்க வந்து சொல்கிறாங்க, எல்லாரும் வேலை செய்கிற மாதிரி தான் நாங்களும் வேலை செய்கிறோம். தன் குடும்பத்துக்காகத்தான் எல்லாரும் வேலை செய்கிறாங்க. அதே போலத்தான் நாங்களும் எங்கள் குடும்பத்துக்காகவும் எங்கள் குழந்தைகளுக்காகவும் வேலை செய்கிறோம். தொழில் அவங்க செய்கிறாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை நாங்கள் செய்கிறோம். அதற்கு ஏன் இவ்வளவு கடுமையான வார்த்தைகள், கோவப்படுத்துறது, ஒதுக்கி வைக்கிறது, எதுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி எடுத்துக்காட்டு தான் பிரவீனா பிரதீப்போட டான்ஸ் இருந்துச்சுங்க. சூப்பராகவே இருந்துச்சு. நல்ல எடுத்துக்காட்டு டான்ஸாக இருந்துச்சு அவங்க டான்ஸு. அவங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சிச்சிங்க. சேற்றில் கால் வைத்தால் தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். அதே மாதிரி தாங்க துப்புரவு தொழிலாளர்கள் இல்லாவிட்டால் நாம் சுத்தமான காற்றையே சுவாசிக்க முடியாது. அதுதான் உண்மை. பாபா மாஸ்டர் சொல்கிறாருங்க, ரொம்பவே ஒரு எமோஷனலான பர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சு. அவர் அவங்க வீட்டில் துப்புரவு செய்கிறவங்களை எந்த அளவு மதிக்கிறாருன்னு சொல்லியிருந்தாருங்க. அதோட துப்புரவு தொழிலாளர்கள் இல்லைன்னா இந்த சிங்கார சென்னை அசிங்க சென்னையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதே மாதிரி பிரதீப் சொல்கிறாரு, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இந்த தொழிலை தான் செய்கிறாங்களாம், அவங்க நினைவு தான் வந்துடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ரவீனாவும் ஒரு நாள் துப்புரவு தொழிலாளராக இருந்து வேலை செய்து காட்டியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லோரையும் மேடைக்கு அழைத்து அவங்களுக்கு நன்றி சொல்கிறாங்க, பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. அதோட இவங்க எதிர்பார்க்குறது காசோ இல்லை பாராட்டோ இல்லைங்க, மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். அதுக்காகத்தான் அவங்க மனசு ஏங்குது அப்படிங்கிறதையும் தெளிவாகவே சொல்கிறாங்க. அதை கொடுத்தாலே போதும் தாங்க அவங்க இருக்காங்க. அதோட திருநங்கையும் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். பொதுவாகவே திருநங்கைன்னு சொன்னாவே ஒதுக்கி தான் வைப்பாங்க. அப்படி ஒதுக்கி வைக்கிற இந்த காலகட்டத்தில் நான் ஒரு மேற்பார்வையாளராக இதில் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க சொல்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு நாள் லீவ் கொடுத்தாலும் அவங்க எடுக்க மாட்டாங்களாம். ஏன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்களாம், ஒரு நாள் நான் துப்புரவு பண்ணாட்டியும் எங்கள் தெருவே அசிங்கமாகிடும், எங்கள் தெருவே துப்புரவாக இருக்காது, அது எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இவங்க துப்புரவு பண்ணிட்டு வந்த பிறகு திரும்பியும் குப்பைகள்லாம் கண்ட இடங்கள்ல கிடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. திரும்ப இவங்க போயிட்டு அது துப்புரவு பண்ணுற சூழ்நிலை வருதுன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இவங்களுக்கும் வேலைங்க இருக்குது, அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அவசர வேலைங்க தான் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் நிதானமாக குப்பைகளை குப்பை தொட்டியில் போட்டு போனால் அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க அதையும் கேட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க சொல்கிறாங்க, கட்டாயம் குப்பைகளை பிரித்து கொடுங்க, பிளாஸ்டிக்கை வேறையாக கொடுங்க, ஏன்னா அதெல்லாம் மண்ணில் உட்காத பொருட்கள் அப்படிலாம் சொல்லி நிறையாவே சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருக்குது, சரியான விடயங்கள் தான் சொல்கிறாங்க.
இன்னைக்கு பிரதீப் ரவீனா சூப்பராகவே டான்ஸ் பண்ணி அவங்க dedication பண்ணியிருக்காங்க. அவங்க dedication சூப்பராகவே இருந்துச்சு. அந்த மக்கள் அனைவருக்குமே சேர்ந்துருக்குன்னு தான் சொல்லணும். அவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருக்கும் சந்தோஷம். அவங்க கேட்குறது ஒன்றே ஒன்று தான், தங்களையும் மனிதர்களாக மதிங்க அப்படின்னு தான் அவங்க கேட்குறது. மரியாதை அவ்வளோ தான் அவங்க கேட்குறது. அந்த விஷயம் தான் நடக்கும்னு அவங்க எதிர்பார்க்குறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு பிடித்த ஜோடி யார் அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.